வண்டி இருக்குது. இந்த வண்டி வீலை கழட்டி விற்றா காசு ஆயிரும்னு நினைக்கிறேன். குழு கட்டுறதுக்கு வேறு காசு இல்லை. நம்ம கையில் ஸ்பேனர் இருக்குது, கழட்டிடலாமா? இந்த ஸ்பேனர் கழட்டிடலாம், கழட்டி வித்துடலாம். யாருங்க? நம்ம வண்டி கொஞ்சம் பாருங்கண்ணா, என்னன்னு தெரியல, நிற்கிது. பார்த்தா மட்டும் போதுங்கண்ணா, ஆயிரம் ரூபா தர்றேங்க. லே வந்து குழு கட்டுறதுக்கு காசு இல்லைன்ட்டு இருக்கிறோம். குழு கட்டுறதுக்கு வேறு காசு இல்லைன்ட்டு இருக்கிறோம். இவன் வேறு ஆயிரம் ரூபா தர்றேங்கிறான். இந்த டயர் கழட்டுறதுக்கு பதிலாக அங்கே போய் ஆயிரம் ரூபா வாங்கிடலாம். அண்ணா வர்றேங்கண்ணா. ஏற்ற இருக்குமோ, சுற்றி பார்த்தா ஆயிரம் ரூபா தர்றேன்னு இருக்கிறேன். வண்டியில் பார்த்தாச்சு. அண்ணா பார்த்துட்டுண்ணா ஒரு ஆயிரம் ரூபா கொடுண்ணே. சொன்ன மாதிரி ஆயிரம் ரூபா கொடுங்கண்ணா. வண்டி சுற்றி பார்த்தாச்சுங்க, அவ்வளோதான். நீங்கள் சொன்னது அவ்வளோதாண்ணா, கொடுங்க. அவ்வளோதான். இன்னைக்கு குழுவுக்கு எப்படியோ ஆயிடுச்சு. நாளைக்கு பார்க்கலாம்.